வணக்கம் நட்புகளே. நம்ம நாட்டில் என்னதாங்க நடக்குது அப்படின்னாலும், நம்ம நாடு எங்கெங்க போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிம்பாங்க. நம்ம நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் அகக்கண்ணால் திரும்பி நம்மளை சுற்றி நடக்கிறத பாருங்க நண்பர்களே, நல்லா பாருங்க. அதிமுக அப்படிங்கிறது ஒன்று பிராண்டே அழிஞ்சிருச்சு. நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க, சர்க்காரில் விஜய் சொல்கிறாரு அந்த பிராண்டை அழிக்கிறதே அதான்டா நான் ஸ்பெஷல் அப்படின்னு. உண்மைக்கே சொல்ல போனோம்னா அந்த வேலையை வந்து செஞ்சது யாரு அப்படின்னா டெல்லி. டெல்லியில் ஆள்ற ஒருத்தர் தான் அதிமுக அப்படிங்கிற பிராண்டையே அழிச்சிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக அப்படிங்கிற பிராண்டை அழிக்கிறதும் அவர் தான். திமுக அதுவும் மீதி இருக்கிறத வலிச்சு, அதாவது திமுக அப்படிங்கிற போர்வையில டெல்லி உள்ள நுழைஞ்சிருச்சு தமிழ்நாட்டில். வடக்க வேலை பார்க்குறவங்க அப்படின்னு சொல்லி உள்ள வந்துருச்சு. வடக்க வேலை பார்க்குறவங்க, அதாவது வடக்கிலிருந்து வந்த சில பேர் உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள வேலை பார்க்குறதுக்கு கடந்த 4.5 ஆண்டுகளாக அதிகமானோர் வந்திருக்காங்க. அப்போது இங்கே வந்து டெல்லியிலேருந்து ஆள்ற ஒவ்வொரு மாநிலத்திலேருந்தும் ஆள்றவங்க மேலே எந்த அளவுக்கு அவங்க மாநிலத்தை வச்சிருக்கிறாங்க. அப்போது ஏன் அங்கே உள்ள இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கலையா, தமிழ்நாட்டில் தான் வேலை இருக்கா அப்படின்னு யோசிக்கணும். முதல்ல தமிழ் இளைஞர்கள் அதை யோசிங்க. ஏன் நீ வந்து மத்தியில் ஆட்சி ஆள்ற, அப்போது அந்தந்த மாநிலத்தில் நீ ஏன் வேலை கொடுக்கல? ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஒரு பிரச்சனை, இளைஞர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களே இல்லை. இளைஞர்கள் ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணி ஒருத்தனை அதாவது தீவிரவாதியாக மாற்றுற அளவுக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியாக இருக்குது. இளைஞர்கள் தீவிரவாதம் உள்ள நெட்வொர்க் பண்ணி உள்ளே போனால் அதை வந்து கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது, அதை வச்சு தான் தீவிரவாதம் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டெல்லி என்ன செய்யுது அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் கண்காணிக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து அதை வந்து என்ன ஒன்றுமே செய்யவே இல்லை. ஒரு சிவன் கோயில்ல அத்தனை பேர் இறந்துருக்காங்க, பெண்கள் பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வெளியே வந்துச்சுன்னா பரபரப்பா பேசப்பட்டு ஒரே வாரத்துல காணாம போயிடுச்சு. அதுக்கடுத்து தமிழ்நாடுல நல்லா பாருங்க மக்களே, பிஜேபி ஆர்எஸ்எஸோட கூட்டணி, ஆர்எஸ்எஸோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறதே வேற ஏதோ ஒரு பயங்கரமான அமைப்பு அப்படின்னு சொல்லி புரணி பேசிக்கிட்டு இருந்த ஒரு தமிழ் மாநிலத்துல ஆர்எஸ்எஸ் தலைவரை பத்தி ஒருத்தர் வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ எந்த லெவல்ல தமிழ்நாடு வந்து ஒரு முன்னேற்றமா இருக்குது இந்த கட்சி மேல அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா அதிமுக வந்து முழுமையாக அழியும். அதிமுகங்கிறது சும்மா பேருக்கு டம்மியா அவர் இருக்காரு. 4 வருடமா கம்முன்னு இருந்தவர் இப்போ ஒரு 6 மாத காலமா அங்கங்க மீட்டிங் போட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதுல இருந்தே நமக்கு தெரியணும் எடப்பாடியை பத்தி. அப்போ அவர் கூட கூட்டணி அப்படிங்கிற பேர்ல நல்லாவே தெரியுது. நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறது திமுக அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஆண்டுகிட்டு இருக்கிறதும் பிஜேபி தான். எல்லாருமே, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பிஜேபிகளின் அடிமையாக தான் இருக்காங்க. ஒருத்தன் இவ்வளவு ஊழல் பண்ணிக்கிட்டும் இவ்வளவு திமிரா சுத்துறான் அப்படின்னா அதுக்கு காரணம் அதோட சப்போர்ட்டு தான், வேற எதுவும் கிடையாது. நான் விஜய்க்கு யாரெல்லாம் சப்போர்ட்டிவா பேசுறாங்களா அவங்க எல்லாமே அடுத்த நிமிஷம் கப்புன்னு ஆஃப் ஆகி ஆப்போசிட்டா பேச ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அவங்கள மிரட்டுறது சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு அதுல இருந்தே நமக்கு தெரியுது. ஆனா இதையும் மீறி ஒருத்தர் வந்து தைரியமா பேசுறாரு. சில பேர் நடுநிலையா பேச ஆரம்பிச்சவங்க கூட அந்த கட்சிக்காரவங்களுக்கு பயந்துக்கிட்டு இன்னொரு கட்சியில போய் சேர்ந்து பதுங்கிக்கிட்டாங்க. இப்போ கடைசியில பாத்தீங்கன்னா அந்த நடுநிலையா பேசுனவங்க அந்த கட்சிக்காரவங்களை எதிர்த்து பேச பயந்துகிட்டு தானே வேற கட்சியில போய் சேர்ந்தாங்க. ஆனா அதை கூட தைரியமா பேசுறாரு தளபதி இல்லையா? அப்போ நீங்க வந்து தளபதிக்கு நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியது, நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. உண்மையிலேயே மக்களே தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தமிழகம் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டுல இந்திய லெவல் அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. நீ தெலுங்குக்காரவங்க முக்காவாசி பேரு தமிழ்நாட்டுல இருந்துக்கோ, நான் வந்து உள்ள நுழைஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு தான் பிஜேபி வந்து இப்ப தமிழை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது. பல பேர் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா உதவி செஞ்சு வீடு கட்டினவங்க எல்லாம் இப்போ எல்லாமே மோடி வீடு திட்டமாக தான் மாறப்பட்டு இருக்குது. எல்லாருமே மோடி வீடு திட்டம் தான் மாற்றப்பட்டிருக்கு. எனக்கு கூட ஒரு ஆஃபர் வந்தது மோடி வீட்டு திட்டம்னு கிடையாது. எனக்கு எங்கள் அண்ணா வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த ஆஃபர் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணான்னே சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் எங்கும் மோடி வீட்டு திட்டம். அப்போது மோடி அப்படிங்கிற இது வந்து தமிழ்நாட்டில் நிறைய பரவிடுச்சு. ஏன்னா அது வந்து தமிழ்நாட்டில் முக்காவாசி பிஜேபி தான் இருக்குது. அதிமுக இல்லவே இல்லை, திமுகவும் இல்லவே இல்லை. இவங்க செஞ்ச ஊழல்கள்லாம் பாதுகாப்பாக இவங்களை எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பிரதமர் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அநீதிகள் நடக்குது, அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா மக்கள் மனசுல எப்படி இருக்காருன்னா, நம்ம நாட்டுக்குள்ள தீவிரவாதிகள் புகுந்துக்கிட்டாங்க, அதை வந்து நம்ம வந்து எதிர்த்து போராடணும், தேசிய உணர்வை புழியணும் அப்படின்னு தான் பேசுறாரே தவிர்த்து, ஒவ்வொரு மாநிலத்திலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திருடர்கள் கொள்ள, இதெல்லாம் நடக்குது. முதல்வர்கள் சரியா இருக்கிறாங்களா அப்படின்னு கவனிச்சாலே அந்த முதல்வர்கள் அவங்க மாநிலத்துல இருக்க இளைஞர்களை சரியா கவனிக்கிறாங்களா, கல்வி அறிவுல தேசிய பற்ற ஊட்டுறாங்களா, இதெல்லாம் கவனிச்சாலே எந்த இளைஞன் மனசையும் மாத்தவே முடியாதுங்க. நான் சொல்றேன், இதெல்லாம் கவனிக்கப்படவே இல்லை. எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லையில போர் நடக்குது, ஆப்கானிஸ்தான் தாக்குது, பாகிஸ்தான் தாக்குது, அமெரிக்கா கூட சண்டை நடக்குது. இந்த பிரச்சனையை தான் வெளியில வருதே தவிர்த்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது அவர் வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. இவங்க இதுல ரெய்டு நடந்தா கூட அவர் பாதுகாப்பு தான் தர்றாரு. ஒவ்வொரு மாநிலத்திலும் அதுதான் பிரச்சனை. வெளி வடக்குல இருந்து வந்தவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு உண்டு அப்படின்னு வந்துச்சுன்னா, 10 வருடங்களுக்கு மேல் இருக்கும் வடக்கத்திய இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு இருந்தது அப்படின்னா யோசித்து பாருங்கள் மக்களை, 15 வருடங்களுக்கு மேலாக இலங்கை தமிழர்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அப்ப அவங்களும் ஓட்டு கேட்பாங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க, இது கரெக்டாக தான் இருக்கும். ஆமா, நம்ம ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து மகாராஷ்டிரா, எங்க அம்மா அப்பா எல்லாம் மகாராஷ்டிரா, நாங்க பிழைக்கிறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தோம், அங்க இருக்க இந்த தெருவுல தான் நான் பிறந்தேன், என்னோட ஜாதகம் அங்க இருக்க வடபத்திரசாயி ஓட ரங்கனோட ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே ஒரு மேடையில பப்ளிக்க சொல்றாரு. இந்த குழந்தை பிறந்ததுமே தான் நாட்டுக்கு தான் சேவை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. 108 திருத்தலத்துல உள்ள நாராயணனுக்குமேவும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மாலை தான் போகும். ஏன்னா அதுல எந்த பெருமாளை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆண்டாள் நினைச்சு வச்சிருக்காங்களோ அந்த பெருமாளுக்கு தான் மாலை போடுவாங்க. அது ஸ்ரீ ரங்கநாதன். அந்த ரங்கநாதன் எங்க தமிழ்நாட்டுக்கு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து பிறந்த அவரின் ஜாதக அமைப்பை கொண்ட ஒருத்தன் பிறந்தவன் தான் இன்னைக்கு அத்தனை கட்சியவும் வந்து பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களே. அந்த வடபத்திரசாயியே எங்க ஆண்டாளம்மா மடியில தான் படுத்து கிடக்குறாரு. ஆண்டாளம்மா வேற யாரும் கிடையாது, தமிழக தமிழ் மாநிலத்தின் ஒரு சின்னம் இல்லையா? அந்த தமிழ்நாட்டுல அந்த ஆண்டாளம்மா அந்த ரங்கனுக்கு தான் மாலை சூட்டினாங்க. அந்த ரங்கனின் ஜாதக அமைப்பை கொண்டவன் தான் இன்னைக்கு அத்தனை பேரையும் எதிர்க்கிறான். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாடு தான் தலைவிதி, உலக தலைவிதியையும் மாற்றும் வல்லமை கொண்டது.